So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம், வந்தனே, நமஸ்தே, நமஸ்காரம். ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்கன்றதை மறக்காமல் சொல்லிடுங்க. நான் நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். ஸோ எஸ், மணி வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போது கரெக்டாக ஏழரை ஆகுதுங்க. ஸோ இந்த ஏழரை மணிக்கு இன்றைக்கி நம்ம ஏழரை மணிக்கு நம்ம இப்போ இன்றைக்கி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிக்குவோம். திடீர்னு வாந்தி வர்ற மாதிரி ஆயிடுச்சுங்க, என்னன்னு சொல்லி தெரில. அதேமாரி நம்ம பக்கத்தில் இருந்த இந்த வீடு பாருங்கள், மேலேருந்து வீடு தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ வெறும் காம்பவுண்டு மட்டும்தான் தெரியுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அப்படி வச்சு சம்பவம் அப்படி மெதுவாக பண்ணி விட்டுட்டாங்க, மேலேருந்து அப்படியே கீழே வரைக்கும். அப்புறம் நேற்று நம்ம இந்த வீட்டை பற்றி சொன்னது உங்களுக்கு எப்படி அது தோணுது அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். அவங்களுக்கு இதுலலாம் லாபம் இருக்குமா இல்லைன்னு தெரியல. வெறும் ஃப்ரீயாகவே இந்த இவ்வளோ பெரிய வீட்டை ஒரு பங்களா மாதிரி இருக்குது, அது அசால்ட்டாக வந்து இடிச்சு கொடுத்துட்டு வெறும் கம்பி இரும்புகள் மட்டும் நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனிவே இதெல்லாம் எந்த அளவுக்கு இதுன்னு சொல்லி தெரியல. அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம், வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ஆர்டர் வந்தோடனே இது பண்ணலான்னு சொல்லிட்டு. இப்போ மார்னிங் டைமுங்கிறதால இன்னும் டிஃபன் கிஃபன் எதுவுமே பண்ணல. இந்த பாருங்க வந்துருச்சு order. So to accept, thank you. பதிமூணு ரியாலு. ஓகே, ஆப்பும் போட்டு பார்த்துக்கோமா. Three minutes one point one கிலோமீட்டருக்கு வாங்க கிளம்புவோம். ஜி ஃபேம் இதை இப்போ எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட் ஆர்டர் பதிமூணு ரியால். இப்படியே ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட் மாடல் வீடு கட்டணும்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நல்லா இருக்கிற வீட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சோழி முடிச்சு விட்டு, ஏய் ஏய் கார் இந்தாண்ட வருதுடி, ஏய் ஏதோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு நீ மாட்டுக்கு அள்ளி கார் மேலே கொட்டி விட்டுறத இந்த பக்கம் கல்லெல்லாம் தெரியுது. ஓகே ஜி ஃபேம், ஆர்டருக்கு இந்த வழியாக தான் போகுது. எஸ், நான் கூட இந்த வழியாக தான் போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஏன்னு சொல்லுங்களேன், ஏன்னா இங்கே பரோட்டா கார்னர்லேருந்து நமக்கு வந்துட்டு டீ ஒன்று வாங்கணும். மார்னிங் டீ இல்லாமல் நம்மளுக்கு ஒன்றுமே புரியறதில்லை. அந்த டீ இல்லைன்னா டே சரியாக நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆன மாதிரியே ஃபீல் வராது. எஸ், நான் கூட ஆப்போசிட் பக்கம் இருந்தால் கூட இந்த பக்கம் வந்து டீ வாங்கிட்டு போகலான்னு தான் பார்த்தேன். பட் லொக்கேஷனே இந்த பக்கம் தான் வருது அப்படிங்கக்குள்ள அப்போ அந்த டீ வாங்கிட்டு போகிறது தப்பு இல்லை. ஜிஎஃப்எம்ஐ கடை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல இருக்கிற மாதிரி இப்படி காட்டுது, ஆனால் அதுதான் இல்லை. கடை ஆக்சுவலி டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா கடையே வந்து அங்கே இருக்குதுங்க. அந்த பல்லு பல்லு லோகோ போட்டு பல்லு ஆஸ்பத்திரி காட்டுதுல்ல, ஆக்சுவலாக அந்த இடத்துல இருக்குது. ஏன் தான் அப்படி காட்டிடுச்சின்னு சொல்லி நமக்கு தெரியல ஆக்சுவலாக. இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம டீ குடிக்கிறதுக்காக வந்துட்டோம் இங்கே நம்ம. ஸோ இப்போ டீ குடிக்கலாம். இந்த பக்கம் இப்படி வச்சுருவோம். காலையிலேயே அப்படியே ஒரு மாதிரியாக தாங்க இருக்குது. எனக்கு இது ரொம்ப நாள் ஆசைங்க, அடிக்கடி பார்ப்பேன். இது இருக்குது பார்த்தீங்களா இந்த காரு, வென்டேஜ் காரு. இதே காரு நல்லா அப்படியே நீட் அண்ட் இந்த கண்டிஷனில் மர்சிடிஸ் ஒரு நல்ல கண்டிஷனில் வந்து நம்ம என்ன சொல்கிறது, ஒரு நல்ல கண்டிஷனில் எல்லாமே வெல் ஒர்க்கிங் கண்டிஷனில் இதை அப்படியே வச்சுருக்கணும். பார்க்கவே அப்படியே அது எடுத்துகிட்டு ரெகுலராக ஓட்டணும், சூப்பராக இருக்கும் பார்க்கவே. சரி வாங்க, டீயை குடிச்சிட்டு பன்னு கின்னு ஃபுர்சானில் போயிருக்கோம். அதெல்லாம் ரெடி ஆகணுன்னா வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வருவோம். இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. ஜிஃபேமே வாங்க போகலாம். ஜிஃபேமே கடைக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சொதப்பல் ஒன்று பண்ணி விட்டுவிட்டா. நான் மாட்டுக்கு எடுத்து கிளம்பிட்டேன். இவ்வளோ பாக்ஸ் இருக்குது, இதெல்லாம் கஸ்டமர்து. இதை வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து கிளம்பிட்டோம் ஆக்சுவலாக. அப்புறமா திடீர்னு போன போட்டு ப்ரோ ப்ரோ உங்களது இன்னும் இருக்குது ப்ரோ. ஏன்னா கஸ்டமர் வந்து எனக்கு தன பர்சனலாக ஃபோன் அடித்து எனக்கு இன்னும் ஒன்று ஆர்டர் பண்ணணும், காசு உன்னோட அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விட்றேன், எனக்கு அப்படியே வாங்கிட்டு வந்துடு அப்படின்னாங்க. ஸோ நம்ம ஊரில் எப்படி கூகுள் பேவோ அந்த மாதிரி இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்டிசி பே. அதில் எனக்கு தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஆகுது. நூறு ரியால் அனுப்புனாங்க, ஒரு ரியால் சேர்த்தே அனுப்புனாங்க. இந்த கடைக்காரன் வந்துட்டு நான் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்துட்டேன், அவங்க அப்ளிகேஷனில் என்ன ஆர்டர் கொடுத்தாங்களோ அது ரெடி ஆயிடுச்சு. ஸோ அந்த எக்ஸ்ட்ராவாக ஒன்று ஆர்டர் கொடுத்தாங்கல்ல, அது ரெடியே ஆகல. இவன் பாட்டுக்கு ஆப்கா ஓகே ஓகே ஆப் லேக்கே ஜாவோ அப்படின்னுட்டான். அவன் பாட்டுக்கு சரி முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி வச்சுட்டு நான் கிளம்பிட்டேன். அப்புறம் போன் அடிச்சு பின்னாடியே ஐயோ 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 கடைசியாக நீ ஒன்று ஆர்டர் கொடுத்தல பர்சனலாக, அது வந்து இன்னும் ரெடி ஆகலையா, ஐயோ வாங்கிட்டு போயா வாங்கிட்டு போயான்றான். இப்போ இந்த கடை தான். இப்போ அதை மறுபடியும் யூட்டன் போட்டு வந்தேன். நல்ல வேலை வெறும் இங்கே தான் போனேன். அப்படியே யூட்டன் போட்டு மறுபடியும் வந்துட்டேன். ரொம்ப தூரம் போகல நான். ஸோ இப்போ இந்த கடையிலேருந்து மறுபடியும் அதை வாங்கிட்டு ஓடுவோம். இன்னும் ரெண்டு மூணு நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் அப்படிங்கிறோம். பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க கிளம்புவோம் இப்போ நம்ம. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெலிவரியை நம்ம முடிச்சாச்சு. அதை முடிச்சிட்டு ஆஹா அடுத்த ஆர்டர் வந்துருச்சா, அக்செப்ட். ஓகேவா, அக்செப்ட் பண்ணியாச்சு. ஸோ வாங்குவோம். இப்போ அப்படியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வண்டியோட டேங்கை ஃபியூல் பண்ணிகிட்டே போயிடுவோம். ஸோ ஒரு ஆர்டர் முடிச்சுட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் தள்ளி வந்தேன். ஸோ அடுத்த ஆர்டர் வந்திருக்கு. இப்போ அப்படியே இங்கே ஃபியூல் போட்டுட்டு போயிடலாம். ஃபியூல் இல்லையாடா அப்படின்னு சொல்லி கேட்டால் இருக்குது, அரை டேங்க் இருக்குது. பட் இப்போ ஒரு பதினஞ்சு இருபது ரூபாய்க்கு போட்டுக்கிட்டா மறுபடியும் அந்த அரைக்கு மேலேயே வந்து மெயின்டைன் ஆகலாம். அதுக்காக தான் ஒரு வேலை பண்ணுவோம். வேணாம் ஃபியூல் வேணாம். இதை ஸ்வைப் பண்ணிட்டு எங்கே இருக்குன்னு போவோம். ஏன்னா அரை டேங்க் இருக்குது, எதுக்கு கொழுப்பு எடுத்து போட்டுக்கிட்டு. பிக்கப் எங்கேப்பா இருக்குது? செவன் மினிட்ஸ்னு காட்டுது, த்ரீ பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர். அடப்பாவி, மறுபடியும் யூட்டன் போட்டு தான் வரணுமா? சரி ஓகே வந்துடுவோம், விடுங்க, வாங்க போகலாம். ஸோ ஜேஃபேமே ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் வந்து செகண்ட் ஆர்டர் இங்கேருந்து தான் பிக்கப் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் லேட்டாகவே கொடுத்துட்டாங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் நைன் கிலோமீட்டர் தான், எயிட் பாயிண்ட் செவன் கிலோமீட்டர் தாங்க நெருக்கி. பட்டு சம்பவம் என்ன அப்படின்னா செம டிராஃபிக்கு, அரை மணி நேரம் ஆகுமா அந்த எட்டு கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு. வாங்க குடு குடுன்னு இந்த ஒரே ஒரு இப்போ காஃபி பை தான், காஃபி மாரி அப்படியே ஒரு பெரிய டப்பா வச்சு அதுக்கு இது வச்சு வச்சுருக்கிறாங்க. ஓகே திறந்து விட்டாங்க. வாங்க இப்போ இந்த ரோடெலாம் டிராஃபிக்காக தாங்க இருக்கும். ஏன்னா இது வந்து மெயின் உலையா ஸ்ட்ரீட்டுக்கு போகுதுங்க. உலையாங்கிறது சவுதி அரேபியாவோட ஒரு முக்கிய புள்ளின்னு சொல்லலாம். இன்றைக்கி எல்லாருமே வேலை பார்க்குறவங்க ஃபுல்லாக அந்த பக்கம் தான் போவாங்க. ஃபுல்லாக ரெட் ரெட்டாக தான் இருக்குது. வாங்க குடு குடுன்னு ஓடி போய் டெலிவரி இதையும் முடிப்போம். செகண்ட் டெலிவரி பத்தொம்போது ரியாலுங்க. புடிங்கிற ஒன்று புடி. அழுவு அழுவு எப்படி அழுவ? என் பட்டு என் தங்கம் அழுவு பாப்பா.
இப்படி அழுவு, இப்படி அழுவு, இப்படி அழுவு, அழுவு, எப்படி அழுவ? அழுவு பார்ப்போம். பட்டு தங்கம்ல அழுவு பார்ப்போம். தாரியா தாரியா தாரியா, இப்படி அழுவு, இப்படி அழுவு, தாரியா இப்படி அழுவு, தாரியா புடி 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 புடி, இங்க பார், இங்க பார், இங்க பார், டாடியை பார். ஐயோ அழுவுதுடா அழுவுதுடா. சரி அழுவக்கூடாது விடு. என்ன பண்ணுது என் பட்டு? டேடி எங்க? டேடி எங்க இருக்கு? டேடி எங்க? புடி புடி. ஓகே ஜெஃபம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இடத்துக்கு நம்ம வந்தாச்சு. ஸோ இந்த இடத்த தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஸோ வந்தாலே சவுதி அரேபியா உள்ள அப்படியே பூந்தா இந்த இடம் எப்பயுமே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். Because ரொம்ப எல்லாருமே வேலை செய்கிற ஒரு இடம், ஒரு மெயினான ஒரு இடம் அப்படின்னு சொல்லலாம். ஏதோ இந்த பக்கம் வந்தால் தான் இந்த பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஆ இப்போதான்டா ஃபாரின் பக்கம் வந்திருக்கோன்ற மாதிரிலாம் நிறைய பேத்துக்கு ஃபீல் வரும். அதர்வைஸ்லாம் சைடில் போயிட்டோம்னா ஓகே ஏதோ அரபு கண்ட்ரியில் ஏதோ பாலைவனத்தில் உள்ள இருக்கோம் போல இருக்குது அப்படின்ற மாதிரி தோணும். பட் இதுலலாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நல்ல ஒரு ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னும் ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தான் இருக்குது. இப்போ மேட்ரு வந்து எயிட் ஹண்ட்ரட் மீட்டருங்கிறது நம்மளுக்கு ஒரு விஷயம் கிடையாது. இந்த இடத்துல இப்போ பார்க்கிங் போட்டு போயிட்டு அதை கொண்டு போய் கொடுக்கணும், அதுதான் இங்கே விஷயம். வாங்க எப்படியாவது அடிச்சு பிடிச்சி அந்த இடத்துல எப்படியாவது இப்போ பார்க்கிங் மட்டும் பிடிச்சிட்டோம்னா போதும், இந்த டாஸ்க் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ நம்ம ஃபைசலியா டவர் கிட்ட தாங்க டெலிவரி பண்ண வந்திருக்கோம். இந்த ஃபைசலியா டவருங்கிறது நம்ம ஆளுங்கெல்லாம் ஊசி டவர்னு நாங்கள் சொல்லுவோம். ஏன்னா அந்த பில்டிங் பார்க்கவே அப்படி தாங்க இருக்கும். அதனால தான். எங்கே போச்சு அந்த பில்டிங்கு? இன்னும் கிட்ட இருக்கோ? இல்லைங்களே, இங்கே தான் எங்கன்னா இருக்கணுமே அந்த பில்டிங்கு. மேலே தேர்த்து பாருங்க ஊசி டவர், இதுதான் அந்த ஊசி டவர். வாங்க பார்க்கிங்கை தேடி பிடிச்சி போயிட்டு கொடுத்துட்டு வந்துடலாம் ஜெஃபமே இந்த ஆர்டரை. இந்த ஃபைசலியா டவருக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க வந்திருக்கிறோங்க ஆர்டரு. ஸோ இதை வாங்க டக்குன்னு இந்த ஆர்டரை போயிட்டு எப்படியாவது கொடுத்துருவோம். இல்லைன்னா பெரிய தலைவலி, இங்கே நிற்கவே விட மாட்டாங்க செக்யூரிட்டி. இதுதான் அந்த ஊசி பில்டிங்னு சொல்லுவோம். ஏங்கப்பா பார்க்கவே முடியல பாருங்க அதை. வாங்க டெலிவரி கொடுத்துட்டு கிளம்பலாம். ஸோ ஜிஃபேமே அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விட்டதோ பதிமூணு ரியாலுக்கு. இன்னும் இந்த பில்டிங்கை விட்டு நம்ம போகலை, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஃபைசலியா டவர் கீழே தாங்க நிற்கிறோம். ஸோ நிறைய காம்ப்ளிகேட்டடான இந்த இடத்துலலாம் விஷயங்கள் இருக்குது. இன்னும் எயிட் ஹண்ட்ரட் மீட்டரில் அடுத்த பிக்கப் இருக்குது. அப்புறம் ஓடி போய் கொடுக்கணும். இந்த ஏரியாவில் ஓட்டுறது மேட்டரில் ஆர்டர் அடிக்கடி வரும். ஆனால் விஷயம் என்னன்னா பார்க்கிங் ஒரு பெரிய சண்டையாக இருக்கும். ஏதோ இன்றைக்கி இவ்வளோ பெரிய இடத்துல எனக்கு எப்படி இந்த பார்க்கிங் கிடைச்சது அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியமாகவே இருக்குது. எங்கேந்தியா போகணும்? இது போகிற இடம் தானே. கீழே அந்த முள்ளு மாதிரி இருக்கு, போட்டு குத்தி விட்டுற போகுது. ஆமாம், எந்த வேற ஏற்கனவே பழகிட்டே இருப்பா பார்த்து.
நீ மட்டும் குத்தி கீச்சு கீச்சு விட்டு போயிட்டோன்னா சோலி முடிஞ்சிச்சு. Eight hundred meter, eight hundred meter, come on come on come on, pick up the let's pick up the next order. ஜிஃபேமே இந்த ஆர்டர் வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டருக்கு தான் இந்த ஆர்டரே வந்திருக்கு. உள்ளேருந்து எடுத்தேன். இந்த பில்டிங் கிட்ட போய் கொடுக்கணுங்க. ஸோ எப்படியாவது உள்ளே போயிட்டு பார்க் பண்ணிட்டு அதுக்குள்ளே போயிட்டு கொடுத்துட்டு வரணும். வாங்க போகலாம். எனக்கு முன்னாடி பார்த்தீங்களா டெஸ்லா நிற்கிறாரு நம்ம மஸ்கு மாமா. ஓகே, மஸ்கு மாமாவுக்கு குசும்பு ஜாஸ்தி, அப்படியே உள்ளே பூந்துக்குவோம். வாங்க போயிட்டு இது சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் தான், லாபம் தான் இது. வண்டி அவ்வளோவா டிரைவ் ஆகல. பட் என்ன அடிக்கிற வெயிலுக்கு வெயிட் பண்ணி வாங்கிட்டு வர்றது, உள்ள ஒரு நிழல் கூட கூட இல்லை. அந்த ஹோட்டலுக்குள்ளே விட மாட்டேன்ட்டானுங்க. போய் வெளியே நெல்ல கொண்டு வந்து கொடுக்குறோம் அப்படின்ட்டாங்க. செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. பட் வேறு வழி இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க கொண்டு போயிட்டு டெலிவரி பண்ணுவோம். இந்த இந்த பெரிய பில்டிங்கில் தாங்க. Let's go. So finally வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் பிக்கப் பண்ண வந்துட்டோங்க. ஸோ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபஸ்ட் ஆர்டர் இந்த பில்டிங்கில் தான் உங்களுக்கு மேலே தெரியும், இங்கே கொடுத்துட்டு வந்தேன். அடுத்து நாற்பத்தி ரெண்டு ரியாலுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அரைவ் டு பிக்கப் வேணாம். ஸோ இது வந்து இப்போ நம்ம பார்ப்போம். பிக்கப் எங்கேருந்து இருக்குது? ஏழு நிமிஷம். ஸோ டூ பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர்லேருந்து இப்போ நம்ம பிக்கப் பண்ணணுமா? வாங்கோ, அப்போ பிக்கப் பண்ணிவிடுவோம். வாங்கோ வாங்கோ, எதுக்கு வெயிட்டிங்கு? நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் இந்த சிட்டியை விட்டு அவுட்டரில் போகிறோம். இதுக்கு முன்னாடி இன்னொரு ஆர்டர் வந்துச்சு. அதை வந்து இது நம்மளது ஃபோர்த் ஆர்டர் ஜிஃபேமே. அக்செப்ட் பண்ணேன். ஸோ அக்செப்ட் பண்ணோடனே நெட்டு நெட்டு சரியில்லைனால சுற்றிட்டே இருந்துச்சு, டைம் அவுட் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஆர்டர் என்னை விட்டு மிஸ் ஆயிடுச்சு. இப்போது அடுத்து நாற்பத்தி ரெண்டு ஏழுக்கு வந்துச்சு. சரி அப்படியே கொஞ்சம் இந்த இடத்த விட்டு நான் நான் தூரம் போயிடுவேன். ஏன்னா because இந்த ஏரியாவில் ஆர்டர் நல்லா வரும், பட் பார்க்கிங்லாம் ரொம்ப பிரச்சனை. இங்கே பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும், ஒரு ஒரு வண்டியும் எப்படி செவுத்து ஓர ஓரமாக நிற்கிறாங்க. பைக்கில் டெலிவரி பண்ணுறவங்களாம் பாருங்கள், ரொம்ப கஷ்டங்க இதெல்லாம். ஓகே வாங்க, இதை பிக்கப் பண்ணிட்டு கொஞ்சம் தூரமாக போயிட்டு பண்ணிட்டு வருவோம். இது ஃபார்ட்டி டூ ரியாலுக்கு கொடுத்துருக்காங்க. Let's go G fam. And now time is ten forty three ஆகுதுங்க. வா, மெயின் ரோடு தான், சூப்பரப்பா. வாங்க அப்படியே கொடுக்கணும் ஓடுவோம். இந்த இடத்த விட்டு கொஞ்சம் வெளியே போயிடுவோம் நம்ம. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சிட்டி விட்டு அவுட்டரில் வந்துட்டாங்க. இன்னும் இந்த ஆர்டரை நாற்பத்தி ரெண்டு ரியால் நம்மளோட நாலாவது ஆர்டரை டெலிவரி பண்ணுறதுக்கு இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது. ஃபோர் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டரில் நம்ம வந்து ட்ராப் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸோ பக்காவாக போகிறோம், டெலிவரியை முடிக்கிறோம். ஓகேவா, வாங்க ஜிஃபேமே. ஜிஃபேமே ஸோ ஆர்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கொடுத்தாச்சு, ஃபார்ட்டி டூ ரியாலுக்கு முடிச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது நிமிஷத்தில் பதினாறு கிலோமீட்டர் நம்ம வந்து போகணுமா. அது எதுக்காகன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஜிஃபேமுக்கு வந்துட்டு நம்மளோட ப்ராடக்ட்டை பின்னாடி வச்சுருக்கோம்ல, ஸோ அது கொடுக்கறதுக்காக போகிறோம். ஸோ வாங்க போயிட்டு பக்காவாக அதை டெலிவரி பண்ணிட்டு வந்துடலாம். Let's go. நம்ம ஜிஃபேம் வந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி இருக்கிறாரு. லைக் பத்தொம்போது நிமிஷத்தில் போய் ரீச் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸோ வாங்க எப்படின்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். ரோடு அப்படியே கொஞ்சம் சிட்டி விட்டு அவுட்டரில் இருக்கிறோம். அவர் இந்த பக்கம் தான் இருப்பார்னு நினச்சேன். இன்னமும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் வருது. But okay, no problem. So அது போய் கொடுத்தோம்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபா கிட்ட நமக்கு ஒரு ப்ராஃபிட்டாவது கிடைக்கும். அது வந்து டெலிவரி பண்ண கணக்கு மாதிரி தான் ஸோ வரும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிப்ஸில் வந்து ஃபோர் ஆர்டர் வந்து முடிச்சிருக்கோம் ஜிஃபேமே. ஃபிஃப்த்துக்கு நான் வந்து ஆர்டர் அக்செப்ட் பண்ணலை, ஆக்சுவலாக ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இவரோட டெலிவரியை முடிச்சுட்டு அப்புறம் போவோம். அப்புறம் எக்ஸிட் பத்தில் இன்னொரு ஆர்டர் நமக்கு இந்த காம்போ ஆஃபர் கேட்டவங்க இருக்காங்க. ஸோ இந்த காம்போ ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போய் கொடுப்போம். ஸோ உங்களுக்கும் வேணும்னா மறக்காமல் நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணி உங்களோட லொக்கேஷன் அனுப்பிச்சி விடுங்க. வந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணிடலாம். ஓகேவா? ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரோட நம்ம லொக்கேஷன் கிட்ட வந்துட்டோம். கஸ்டமர்னு சொல்லலாம், நம்ம ஜி ஃபேம்னு சொல்லலாம். இந்த இடம் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு இருக்கு. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இந்த மாதிரி வீடுகளாக வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு டெவலப் ஆகி கொண்டு இருக்கிற ஒரு ஏரியா, நல்லாவே டெவலப் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். சர் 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 சர்னு சிட்டிக்குள்ளெல்லாம் இப்போல்லாம் ஃபுல்லு விலைவாசிலாம் எகுறுது. நம்ம ஊராக இருந்தாலும் சரி இங்கே இருந்தாலும் சரி, இடம்னு வந்துட்டாலே வேறு லெவலில் எகிரிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இப்போ நம்ம கஸ்டமர் லொக்கேஷன் கிட்ட வந்துட்டோம். பார்ப்போம் அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரில. இங்கே தான் லொக்கேஷன் காட்டுது. பார்ப்போம் பார்ப்போம், வாங்கோ வாங்கோ வாங்கோ. இங்கே கன்ஸ்ட்ரக்ட் லைனில் தான் இருக்கிறேன்னாரு. ஸோ இங்கே தான் இங்கே இருப்பார். பார்த்துட்டு கால் பண்ணுவோம் வாங்க. Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்துட்டு ஆர்டர் வந்துட்டு பிக்கப் பண்ணிட்டு போயிட்டாரு. பின்னாடி சீட்டு காலி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக இது இன்னொருத்தருக்கு கொடுக்க வேண்டியது, அதை தூக்கி நான் இங்கேயே கொடுத்து விட்டேன். இப்போ மறுபடியும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த தைரியத்தில் இது பண்ணியாச்சு. வேலைன்னு வந்துட்டப்போ ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இங்கேருந்து அண்ணன் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் காட்டுது. வாங்க சார் சார்னு இப்போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தான் இப்போ நட அண்ணன் ரூமு. ஸோ இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா நட அண்ணன் ரூமுக்கு போகிறோங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பாடு இருக்கான்னு கேட்டேன், ஆ இருக்குது அப்படின்னுச்சு. ஸோ அதனால் இப்போ நட அண்ணன் ரூமுக்கு போவோம், டக்குன்னு சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு அப்புறம் அடுத்த கட்ட வேலையை பார்ப்போம். Three point four kilometre. Yes, நாங்கள் போகலாம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். அண்ணனோட ரூமுக்கு அண்ணன் உள்ள ஃப்ரெஷ்ஷாக போயிருக்கு. ஸோ வண்டி ஸ்டார்ட்லேயே வச்சிருக்கு. Because வந்து பார்த்தீங்கன்னா டியூட்டி வந்துருச்சுங்க, அதனால் அது கிளம்புது. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிக்கன் அப்படியே மசாலா அடித்து வச்சிருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி எண்ணெய் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு, பருப்பு குழம்பு அப்படிலாம் இருக்குது. இந்த பக்கம் சோறு இருக்குது. ஸோ இதை சாப்பிட்டுக்க போகிறோம். வாங்க முட்டையை பொரிச்சு சாப்பிட்டு கிளம்புவோம். அண்ணன் டியூட்டி கிளம்புது, நான் சாப்பிட்டுட்டு ரூமை பூட்டிட்டு நான் கிளம்பிடுவேன். வாங்க ஜிஃபேம் போகலாம். ஃபேம் ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் சாப்பாடு வாங்க போயிருக்குது. நம்ம அப்படியே உட்காந்துருக்கோம். நல்ல வேலை கொஞ்சம் இது வென்டிலேட் சீட்டுங்கிறதால இந்த பக்கம் நான் பார்த்தேன், என்னோட இது வென்டிலேட் சீட்டுக்கான ஆப்ஷன் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ டக்குன்னு பிடிச்சி அமுத்தி விட்டோன்னே சீட்டு நம்ம பெடக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு ஆக்கி விட்டுருச்சு. அப்படியே இப்போ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து ஒரு குட்டி அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இருக்கிறவங்களுக்கு ஜெயின் மொபைலு இந்த சிம்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட் இன்டர்நெட் வந்து கிடைக்குது. நம்ம ஆல்ரெடி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்லாம் சொல்லியிருப்போம். ஸோ அது அப்போ வந்து ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிருக்கு. இப்போ நல்லபடியாக ஓடிட்டு இருக்குதான். ஸோ நமக்கு அப்டேட் வந்துச்சு. ஸோ ஓகே, ஏன் சொல்லக்கூடாது உங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயினுக்கு மொபைலுக்கு எஸ்டிசி சிசியா ஜெயின் மொபைலி ஜவ்வி இந்த மூணு சிம்மும் வச்சுருக்கீங்க அப்படின்னா அன்லிமிட்டடாக ஒன் மந்த்துக்கு வந்து இப்போ இன்டர்நெட் வேணும் அப்படின்னா இருபத்தஞ்சு ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா அந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு எனக்கு மாதிரி எனக்கு வேணும் ப்ரோ, எவ்வளோ ப்ரோ வரும், இது எப்படி வேணும் அப்படின்றதெல்லாம் மற்ற டீட்டெயில்ஸ் அவங்க உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போதைக்கு அண்ணன் வரட்டும், வந்தோடனே நம்ம போயிட்டு சாப்பாடை கொடுத்துட்டு அப்புறம் நேராக வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகலாம், சாப்பிட்லாம். ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்தாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிளம்புவோம். அண்ணன் போய் சாப்பாடு உள்ளே வச்சுட்டு வர போயிருக்கு. அழகாக பில்டிங்கை பாருங்க, இந்த பில்டிங்கில் தான் வைக்கணும். அந்த டோர் பாருங்களேன் சுற்றிக்கிட்டே இருக்குது, அழகாக இதாகிட்டே இருக்குது. என்னடா வாக்குவாதம் பண்ணுறான் ஒருத்தர் வயசானவர் நின்று, என்ன ஏன் வண்டி எங்கே நிப்பாட்டினேன், எதுக்கு அங்கே நிப்பாட்டினேன்ட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு. அதுக்கு கூட விட மாட்டாங்க. இங்கே பார்க்கிங்கும் தான் இல்லை, சாப்பாடை ஜஸ்ட்டு வச்சுட்டு தானே ஓடி வர போகிறோம். மிஞ்சி போனால் ஒரு நிமிஷம் கூட ஆகாது. என்ன பேசிகிட்டு இருக்காங்க?
ஏன் எடுத்துன்னு தானே கேட்டான்.
ம் நிற்க கூடாது அப்படி டிரைவர் இறங்க கூடாதான். பக்கத்தில் ஆளுக்குலாம் அவன் இறங்கி போகணும்.
அதான் நான் சொன்னேன், நீ அப்பயும் கேமரா ஓப்பன் பண்ணி கூட நான் போய் வச்சுட்டு வரேன்னு. பத்தியா இப்போ
அவர் அவன் ஒருத்தர்.
வள்ளி வள்ளி போப்பா வெளியே போ. ஓகே ஜெய்ஃபேம், ஸோ வாங்கோ பழைய இடத்துக்கு வந்துட்டோம். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக மல்கான்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கேருந்து நேராக வீட்டுக்கு போவோம். பசி தாங்கலை, போயிட்டு டக்கு டக்குன்னு சாப்பிடுவோம் வாங்க.
A few moments later.
ஜிஃபேம் finally வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோங்க. ஸோ நல்லபடியாக ரூமுக்கு ரீச் ஆயிடுச்சு எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு டே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நம்மளது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ எஸ், இன்னைக்கு ஓவரால் நம்மளோட டேர்ன் ஓவர் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா one fifty seven riyal. And அதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ரியாலுக்கு பெட்ரோல் போக மீதி நம்ம நம்ம கையில் இருக்கிறது கையிருப்பு எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன் தேர்ட்டி டூ ரியால் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இன்னையோட வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ I think இன்னைக்கு நம்மளோட கோட்டா வந்து ஃபுல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பட் நம்ம பெட்ரோல் இல்லாமல் தான் ஒன் ஃபிஃப்டி ரியால் எடுக்கணும்னு சொல்லி டார்கெட் பண்ணியிருந்தோமா என்னன்னு சொல்லி எனக்கும் தெரியல. டோட்டல் ஒன் ஃபிஃப்டி ரியால் அப்படின்னு சொல்லி தான் நம்ம டார்கெட் பண்ணியிருந்தோம். பட் போக போக அதை நம்ம இன்னும் அதிகரிக்கணும். அந்த புது கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் ஓட்டவே இல்லை. Because இப்போ நான் சேர்ந்துருக்கிற கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் எனக்கு அந்த ஃபஸ்ட்டு பேமெண்ட்டை இன்னும் கொடுக்காம இருக்காங்க. எனக்கு பேமெண்ட் இங்கேருந்து டிடெக்ட் பண்ணிட்டாங்க சிப்ஸ்லேருந்து. அந்த பேமெண்ட்டு இன்னும் எனக்கு மூணு நாள் ஆச்சு, உங்க இன்னும் என் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சுடல. நான் நேரில் வா அப்படின்றாங்க. நேரில் போனாலும் ஆள் இருக்க மாட்டான். ஸோ அதனால அவங்க எனக்கு அட்டாச் பண்ணி கொடுத்த அந்த கம்பெனியில் எனக்கு ஓட்டுறதுக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்குது. கொடுப்பாங்க, அவன் என்ன சொல்கிறான், லீவ் போட்டிருக்காங்கப்பா வந்தானே வாங்கிக்கோ அப்படின்ட்டாங்க சிம்பிளாக. பட் எங்கேயும் எடுத்துகிட்டு போயிட்டு போகிறது இல்லை. பட் நமக்கு ஒரு இது இருக்கும்ல, அந்த புது கம்பெனியில் வேலை செய்யணும்னா கம்பெனிலேருந்து ஒரு பேமெண்ட் கைக்கு வந்தால் தான் நமக்கு ஒரு ஒரு திருப்தி, ஒரு நம்பிக்கை வரும். ஆ நான் அடுத்த கம்பெனியில் மறுபடியும் நான் போட்டு நான் ஓட்டுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைசன்ஸ் ரினியூவல் பண்ண போகிறோம். ஸோ எந்திரிச்சிட்டு ரினியூவல் பார்த்துட்டு அப்படியே நேரடியாகவே பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாகவே கம்பெனியில் போய் வண்டி அட்டாச் பண்ணுறதுக்கு கேட்க போகிறோம். வாங்க, அப்படி அட்டாச் பண்ணிட்டோம்னா டே ஃபுல்லாக இனிமேல் அதை மட்டுமே ட்ரை பண்ணலாம், ஓட்டி ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். என்ன நடக்குதுன்னு தான் பார்ப்போமே. வாங்க ஜெயிப்பேன்.